நம்ம பதிவிட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போய் அங்க பார்த்துக்கலாம். சரி, நம்முடைய சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது அப்படின்றது, அதாவது தூது இலக்கியம் அப்படின்றது 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு. சரிங்களா? இது வாயில் இலக்கியம் எனவும் சந்த இலக்கியம் எனவும் அழைக்கப்படுகிறது. இது என்ன அப்படின்னா, தூது அப்படின்றது தலைவி தலைவன் மீது கொண்ட காதலை வெளிப்படுத்துமாறு, சரிங்களா, மாலையை கொடுத்து அனுப்புவது. எதன் மூலமாக? அன்னப்பறவை முதல் வண்டு ஈராக 10 பொருட்களை என்ன பண்ணுவாங்க, 10 பொருட்களில், சரிங்களா, என்ன பண்ணுவாங்கன்னா தூது அனுப்புவாங்க. அதுதான் தூது இலக்கியம். இப்ப இந்த இடத்துல தமிழை தூது அனுப்புறாங்க. யாருக்கு? மதுரை கூடிய சொக்கநாதருக்கு தன்னுடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக என்ன பண்றாங்கன்னா தூது அனுப்புறாங்க. எதை? தமிழ் மொழியை தூது அனுப்புறாங்க. அதுதான் இந்த தமிழ் விடு தூது. அப்ப இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க, தமிழ் விடு தூது யாருக்கு தூது அனுப்பப்படுகிறது? தமிழ் விடு தூது இலக்கியத்தில் யாருக்கு தூது அனுப்பப்படுகிறதுனா மதுரையை இருக்கக்கூடிய சொக்கநாதர் அவருக்கு தான் அந்த தூது அனுப்பப்படுது. அப்ப தூது இலக்கியம் அப்படின்றது மதுரையில் கோயில் கொண்டு இருக்கக்கூடிய சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது அனுப்பியதாக சிறப்புகளை குறிப்பிடுவது என்னது இந்த தமிழ் விடு தூது. இந்த தமிழ் விடு தூது அப்படின்றது 268 கன்னிகளை கொண்டது. சார், கன்னி அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு ரெண்டு பூக்களை கொண்டு, இரண்டு கண்களை போல ரெண்டு பூக்களை கொண்டு தொடுக்கக்கூடிய மாலையை போல செய்யுள்ள இரண்டு அடிகளை கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் அந்த செய்யுள் வகைக்கு பேரு என்ன பேருனா கன்னி. இப்ப நம்மளுடைய தமிழ் விடு தூதுல எத்தனை கன்னிகள் இருக்கு அப்படின்னா 268 கன்னிகள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? 268 கன்னிகளை கொண்டது. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் யார் என தெரியவில்லை. தமிழ் விடு தூதனுடைய ஆசிரியர் யார் என தெரியவில்லை, அறிய முடியவில்லை. அதே மாதிரி இந்த தமிழ் விடு தூது நூலை 1930ஆம் ஆண்டு உவேசா அவர்கள் பதிப்பித்தார். தமிழ் விடு தூது எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது கேட்டால் என்ன சொல்லணும்? 1930. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல் மற்றும் நூல் குறிப்பு தான், ஆசிரியர் கிடையாது இல்லையா? இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். நம்ம பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நுழையும் முன் அப்படின்னு தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடங்கள்லயுமே கொடுத்திருப்பாங்க, நுழையும் முன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம கம்பல்சரி படிச்சே ஆகணும். ஏன்னா அதுக்குள்ள ஒரு தரமான ஒரு கேள்வி நான் சொல்றேன் பாருங்க. தமிழ் விடு தூது அதான் நம்மளுடைய தலைப்பு. இங்க பாருங்க, தமிழின் பெருமையை பாட கவிஞர்கள் கையாளும் உத்திகள் பற்பல, கவிதை அதற்கு ஒரு கருவி. சரிங்களா? அதாவது தமிழ் பெருமையை சொல்றதுக்கு நிறைய கவிஞர்கள் நிறைய முறைகளை பயன்படுத்துவாங்க. அதுல கவிதையும் ஒண்ணு. இந்த இடத்துல கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி என்று பல தூது வாயில்களை பற்றி அறிந்து கொள்வோம். நிறைய இருக்கு. சரிங்களா? அதாவது கிளி தூது அனுப்புவாங்க, அன்னப்பறவையை தூது அனுப்புவாங்க, விரலியை தூது அனுப்புவாங்க, பணத்தை தூது அனுப்புவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தந்தி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூது முறை. சரிங்களா? ஓகே, தமிழையே தூது பொருளாக்கி உள்ளது தமிழோட தூது. தமிழ் மொழியவே தூதாக்கி யாருக்கு அனுப்புறாங்க? மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாதர், மீனாட்சியுடைய கணவராக இருக்கக்கூடிய சொக்கநாதருக்கு அதனுடைய தூது அனுப்புறாங்க. அடுத்து இதுல ரொம்ப முக்கியம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சுவை, சரிங்களா? இங்க பாருங்க, இலக்கிய வளம் இனிமை கவனிங்க. தமிழின் இனிமை, இலக்கிய வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி ஆகியன இச்சிற்றிலக்கியத்தில் விரவியுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, கீழ்காணும் எந்த சிற்றிலக்கிய வகையில் சரிங்களா தமிழின் இனிமை, இலக்கியம், வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி ஆகியன நிரம்பியுள்ளது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. பல்லு, புறம், தமிழ் விடு தூது, தூது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னது? தூது. அப்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. அடுத்து பாருங்க, பாடல் வரிக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். அவ்வளவு நல்லா கிளியரா நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்ல, ஏன்னா பாடல் வரியெல்லாம் வாசிக்கணும். ஏன்னா பாடல் வரியிலிருந்து கேள்வி கேட்பாங்க. பாடல் வரி வாசிச்சுட்டு அதுக்கான விளக்கம் பார்ப்போம். தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்தி கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னோடு உவந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். சரிங்களா? மண்ணில் குரம் என்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ, திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. சரிங்களா? அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும், சரிங்களா, முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். நீ குற்றமிலா 10 குணம் பெற்றாய். மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் 5 மேல் உண்டோ, நீ நோக்கிய வண்ணங்கள் 100 உடையாய். நீ நோக்கிய வண்ணங்கள் 100 உடையாய். தெளிவா நம்ம விளக்கத்துல, பாடல் விளக்கத்துல பார்ப்போம். அடுத்து பாருங்க, ஊனரசம் 6 அல்லால் உண்டோ. அடுத்து பாருங்க, ஊனரசம் 6 அல்லால் உண்டோ, செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய். செவிகள் உணவான ஊனரசம், நல்லா கவனிங்க, ஊனரசம் 6 அல்லால் உண்டோ, செவிகள் உணவான நவரசம் உண்டாயினாய். ஏனோர்க்கு அழியா வனப்பு ஒன்று, ஏனோர்க்கு அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ, ஒளியா வனப்பு 8 உடையாய். தமிழ் ஒளியா வனப்பு 8 உடையாய் என்று சொல்லக்கூடிய தமிழ் விடு தூது. இதனுடைய நூலின் பொருள், சொல்லும் பொருளும் அதனுடைய விளக்கம் பார்த்துடலாம். குரம், பல்லு அப்படின்றது சிற்றிலக்கிய வகைகள். அதே மாதிரி மூன்று இனம், அதுல சொன்னாங்க இல்லையா, மூன்று இனம் அப்படின்றது துறை, தாளிசை, விருத்தம். இந்த கேள்வி தனித்தனியே கேட்பாங்க. துறை, தாளிசை, விருத்தம் மூன்றினம். அடுத்து திறமெல்லாம் அப்படின்னா சிறப்பெல்லாம். சிந்தாமணி அப்படின்னா சிதறாத மணி. சிந்தாமணி என்பதன் பொருள் என்னது? சிதறாமணி. இந்த இடத்துல சீவக சிந்தாமணி நம்ம தமிழ்ல மென்ஷன் பண்றாங்க. அடுத்து என்னும் இருபொருளை குறிக்கும். சிந்து என்பது ஒரு வகை இசை பாடல். நமக்கு தெரியும், சிந்து என்பது ஒரு வகை இசை பாடல். இந்த சிந்து வகை இசை பாடல் பாடுவதில் பாரதியார் மிகவும் வல்லவர். அதனாலதான் அவரை சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சென்னிகுளம் அண்ணாமலையார் வந்து காவடி சிந்து பாடுவதில் மிகச்சிறந்த வல்லவர். சரிங்களா? அவர் காவடி சிந்தின் தந்தை. சென்னிகுளம் அண்ணாமலையார் காவடி சிந்தின் தந்தை. பாரதியார் யார் அப்படின்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி அப்படின்னு அழைக்கப்படுறார். அடுத்து பாருங்க, முக்குணம்.
மூன்று குணங்கள் இருக்கு. சரிங்களா? அது என்ன? சத்துவம் அப்படின்னா அமைதி, சத்துவம் அமைதி மேன்மை ஆகியவற்றை குறிக்கும். ராசசம் அப்படின்னா போர் மற்றும் தீவிரமான செயல்களை குறிக்கும். ராசசம், சத்துவம், ராசசம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன இருக்குன்னா தாமசம். சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம்னா என்ன? அமைதியான குணம். ராசசம் அப்படின்னா போர் மற்றும் தீவிரமான தன்மையை குறிக்கக்கூடிய குணம். தாமசம் அப்படின்னா சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஒரு குணம். இது வந்து பாத்தீங்கன்னா மூன்று குணங்கள் தான் இருக்கு. ஆனா தமிழோ 10 குணங்களை பெற்றிருக்கு. என்னென்ன? செறிவு, சமநிலை முதலிய 10 குண அணிநலன்களை பெற்றிருக்கு தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வண்ணங்கள் 5, அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள் அப்படின்றது 5. அது என்ன அப்படின்னா கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை. சரிங்களா? நான் வந்து ஆர்டரா சொன்னேன், கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை. சரிங்களா? வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை, இதுதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட வண்ணங்கள் 5. ஆனால் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா வண்ணங்கள் 100 இருக்கு. குரில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை ஈராக மொத்தம் எத்தனை இருக்கு? 100. தமிழ்ல 100 வண்ணங்கள் இருக்கு. அடுத்து பாருங்க, ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை. ஊனரசம் என்பது குறையுடைய சுவை, அது வந்து 6 தான். ஆனால் நவரசம் என்பது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகிய 9 சுவைகளை கொண்டதுதான் என்னது? தமிழ். அதே மாதிரி அழகு அப்படின்னா வனப்பு. வனப்பு என்பதன் பொருள் என்னது? அழகு. அவை அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருக்கக்கூடிய வண்ணங்கள். சரிங்களா? சாரி, வனப்பு, அம்மை, வனப்பு அப்படின்றது அழகுன்ற பொருள். தமிழ்ல இருக்கக்கூடிய வனப்பு என்னன்னு அப்படின்னா அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன் மற்றும் இழைபு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இங்க இருக்கக்கூடிய வனப்பு அப்படின்னு சொல்றோம். இப்ப பாடல் வரியை பாருங்க, பாடல் வரியினுடைய பொருளை பாருங்க. இனிக்கும் தெளிந்த அமுதாய், அதாவது தித்திக்கும் தெல்லமுதாய் அப்படின்னு இந்த பாடல் இருந்துச்சு இல்லையா? இனிக்கும் தெளிந்த அமுதாய், அந்த அமிர்தனும் மேலான முத்தி ஆகிய விடுதலை தரும் கனியே, இயல் இசை நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே, அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் ஒன்று உள்ளது, அதை கேட்பாயாக. அடுத்து பாருங்க, தமிழே உன்னிடமிருந்து குறவஞ்சி பள்ளு என்ற நூல்களை பாடி புலவர்கள் சிறப்பு கொள்வர். பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றை கொண்டிருக்கிறாய். அதனால் உனக்கு தாளிசை, துறை, விருத்தம் என்னும் மூவகை பாவினங்களிலும் உறவு ஏதேனும் உண்டோ அப்படின்னு கேட்கிறார். மூவகை பாவினங்கள் என்னென்ன? தாளிசை, துறை, விருத்தம். அடுத்த வரிகளுக்கு அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, பாவின் நிறம் அனைத்தும் கைவரப்பட்டு பொருந்தி நின்று அதாவது பா, அதாவது வெண்பா ஆசிரியப்பா, அந்த பாவின் நிறம் இருக்கு இல்லையா, இந்த பாவின் நிறம் அனைத்தும் கைவர பெற்று சிந்தாமணியாக இருக்கிற உன்னைய, சிந்தாமணினா சிதறாத மணியாக இருக்கக்கூடிய தமிழை சிந்தாமணி அப்படின்னு சொல்றாங்களே, சிந்தாமணியா இருக்கும் உன்னை சிந்து அப்படின்னு சொல்றாங்களே, சிந்து அப்படின்றது ஒரு வகை பா. நான் சொன்னேன் இல்லையா, சிந்து என்ற பா வகையில் சிறந்தவர் யாருன்னா பாரதியார். அப்ப சிந்தாமணியாக இருக்கிற உன்னைய பார்த்துட்டு சிந்து அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க நான் இற்று விழும் அப்படின்ற இந்த பாடல் எழுதியவர். அந்த அளவுக்கு உன்னுடைய பெருமை இருக்கு, உன்னைய சிந்துன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாங்க? சிந்தாமணியா இருக்கும் உன்னை சரிங்களா இசைப்பாடல் ஒரு வகையான சிந்து என்று அழைக்கிறாங்களே, அப்படி சொல்லும் பொழுது அவங்களுடைய நா இற்று விழுமன்றோ அப்படின்னு சொல்றாரு. சிந்தாமணியா இருக்கிற நீயே சரிங்களா, ஆனா உன்னைய பார்த்துட்டு சிந்து அப்படின்னு சொல்றாங்களே அது தப்பு தானே, அப்ப அவங்க சொல்றவங்களுடைய நா இற்று அழும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலே சிந்து அப்படின்றது ஒரு வகை இசை பாடல், ஒரு அழகிய சிறப்பான இசை பாடல். அதுல சிறந்தவர் தான் பாரதியார் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்து பாருங்க, முற்றும் உணர்ந்த தேவர்கள் கூட, முற்றும் உணர்ந்த தேவர்களுக்கு கூட மூன்று குணம் தந்திரு. என்னது? சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம்னா என்ன? அமைதியான குணம். ராசசம்னா என்ன? போர் குணம். தாமசம்னா என்ன? சோம்பலான குணம். இதுதான் முற்றும் உணர்ந்த தேவர்களும் அறிந்த குணங்கள். ஆனால் நீயோ 10 குற்றங்கள் இல்லாமல் செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, சாந்தம், வலி, சமாதி, காந்தம், வலி, சமாதி வச்சக்கூடிய 10 குணங்களை பெற்றிருக்கக்கூடியது தமிழ். அப்ப கேட்பாங்க, கீழ்கண்டவற்றுள் எது தமிழின் 10 குணங்களில் ஒன்று அல்ல அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீயோ தமிழோ என்ன பண்ணிருக்க? செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலி, சமாதி என்னும் 10 குணங்களை பெற்றதான் நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் எத்தனை? 5 தான். கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை. மனிதனால் உருவாக்கப்பட்ட நிறங்கள் 5. ஆனால் நீயோ சரிங்களா புலவர்கள் கண்டடைந்த குரில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடை, மெல்லிசை, ஈராக 100 வண்ணங்களை பெற்றுள்ளாய். அப்ப தமிழில் உள்ள வண்ணங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 100. முக்கியம் சரிங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, நாவின் மீது பொருந்தக்கூடிய குறைபாடுடைய சுவையே வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு மேல இல்ல. ஆனால் நீயோ செவிகளுக்கு உணவளிக்கக்கூடிய 9 சுவைகளை பெற்றுள்ளாய், நவரசங்களை பெற்றுள்ளாய். தமிழை அடைய பெறாத மற்றையோருக்கு அழியாத அழகு ஒன்றே. தமிழ் அடையப்பெறாத மற்றோருக்கு அழியாத அழகு ஒண்ணுதான். தமிழ் தெரியாத மற்றவங்களுக்கு அழியாத அழகு என்பது ஒன்றுதான். ஆனால் நீயோ நீங்காத அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ள. அப்ப தமிழ் மொழி பெற்றுள்ள வனப்பு, அதாவது அழகுகள் மொத்தம் எத்தனைன்னு சொல்றாரு இந்த தமிழ் விடு தூதுடைய ஆசிரியர்? 8 சொல்றாரு. அதாவது தமிழ் தெரியாதவங்களுக்கு அழகுன்றது ஒன்னே ஒண்ணுதான். ஆனால் தமிழ் நீயோ அம்மை முதலாக 8 வனப்புகளை 8 அழகுகளை பெற்றுள்ளாய் அப்படின்னு மிக தெளிவா சிறப்பா சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ஓகே, இந்த பாடலுடைய இந்த பாடத்துடைய இலக்கண குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தெளிவா வரி வரியா எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடும். எப்படி கேள்வி கேட்டாலும் இங்க இருந்து கேட்கப்படும். நான் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே வர்றேன் ஒவ்வொரு வீடியோலையும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, முத்திக்கனி என்பதன் பொருள் என்னது? இலக்கண குறிப்பு உருவகம். முத்திக்கனி என்பதன் இலக்கண குறிப்பு உருவகம். அடுத்து தெல்லமுது என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. குற்றமில்லா அப்படின்னு அர்த்தம்? ஈறுகெட்டு, அதாவது குற்றமில்லாத அப்படின்ற ஈற்று எழுத்து த அப்படின்ற ஈற்று எழுத்து கெட்டுச்சு, அதாவது மறைஞ்சிருக்கு, அதனால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பாருங்க, நா என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, நா அப்படின்னா நாக்கு. அடுத்து பாருங்க, செவிகள் உணவான அப்படின்னு என்ன அர்த்தம்? நான்காம் வேற்றுமை தொகை. செவிகளுக்கு உணவான, செவிகளுக்கு, செவிகட்கு ஐ ஆல் கு, அதாவது நான்காம் வேற்றுமை தொகை. அப்ப கு அப்படின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது, அதனால நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, சிந்தாமணி. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, சிந்தாத மணி தான் சிந்தாமணி அப்படின்னு இருக்கு, அதனால இது ஒரு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணம். கொள்வார், கொள் கூட்டல் இவ் கூட்டலார், கொள். இப்ப இந்த இடத்துல எப்படி கூட கேட்பாங்க, கொள்வார் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டுபிடி. கொள்வார் என்பதன் வேர்ச்சொல் என்னது? அடிக்கடி அப்படி கேட்கிறாங்க கேள்வி. கொள்வார் என்பதன் வேர்ச்சொல் அப்படின்றது கொள். கொள்வார் என்பதன் வேர்ச்சொல் என்னது? கொள். இதை கேட்பாங்க. சரிங்களா? ஆர் அப்படின்றது பலர்பால் வினைமுற்று விகுதி. இவ் என்பது எதிர்கால இடைநிலை. அடுத்து பாருங்க, உணர்ந்த என்பதன் வேர்ச்சொல். உணர் அப்படின்றது பகுதி, அதான் வேர்ச்சொல். அடுத்து வந்து உணர் இத் இந்து இத்து கூட்டல் ஆ. உணர் அப்படின்றது பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து என்பது இந்த இடத்துல இத்து என்பது இறந்த கால இடைநிலை, ஆ என்பது பெயரச்ச விகுதி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பகுபத உறுப்பிலக்கணம். தெளிவா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பகுபத உறுப்பிலக்கணம் பற்றி மட்டுமே நம்ம வீடியோ பார்க்கலாம். அடுத்து இந்த பக்கத்துல ரொம்ப முக்கியமானது, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாடம், அந்த பாடல் வரியை படிப்போம், நூல் குறிப்பு அல்லது ஆசிரியர் குறிப்பை படிப்போம், அப்படியே அடுத்த பாடத்துக்கு போயிருவோம். ஆனா இங்க ஒரு கேள்வி இருக்கு, தரமான ஒரு கேள்வி, புரியுதா? இதுல இருந்து எதை வேணாலும் எடுத்து கேட்பாங்க. அதாவது அதே மாதிரி காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொழியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. கவியோகி சுத்தானந்த பாரதியார். இந்த ஒரு பாடல்ல இருந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க பாருங்க. அதே மாதிரி கவியோகி என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, சுத்தானந்த பாரதியார். இது மாதிரி தொடர்ச்சியான பல நல்ல வீடியோக்களை பாக்குறதுக்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.